எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ எது செஞ்சாலும் நல்லா செஞ்சா கூட நான் தப்பா தப்பா இருக்கு தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா வேணும்னாலும் ரொம்ப வருத்தி இருக்கேன் சார் அவளை. அவள் சாகிற வரலும் ஏதாவது சாம்பார் பண்ணினா கூட அது நல்லா இல்லையுமே, காபி போட்டால் கூட சர்க்கரை ஜாஸ்தி போட்டேமே, இந்த மாதிரி எல்லாம் நிறையா அவளை வந்து ரொம்பவும் அவள் நோகடிச்சிருக்கேன். உள்ளபடியே நான் வந்து இந்த நேரத்தில் நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு என் மனசார நினைக்கிறேன் சார். இது மூலியமா அவங்களுடைய, அதாவது என்னுடைய ஒய்ஃபோட வகைராக்குள்ள இருக்கிறவங்கள இதை கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியணும். ஏன்னா அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்க அக்கா இப்படி எல்லாம் செஞ்சு போட்டும் இந்த மாதிரி எங்க அத்திமேர் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லி. நான் உள்ளபடியே நிஜமாவே சொல்றேன் சார், என்னை காப்பாத்தி இருக்கிறது அவங்க தான். இருந்தாலும் நான் அவங்கள வந்து ரொம்ப நோக்கடிச்சிருக்கேன். நான் இதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.